Ma pasikuthuma, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்மா?
இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எந்த டிஷ்ஷும் இல்லை, ஆட்டு குடல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி ஆட்டு குடல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வாங்கின உடனே முதல்ல எல்லாரும் பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, எடுத்த உடனே அதை எடுத்து சுடு தண்ணியில் போட்டு முக்கி அதை வந்து விரைக்க வச்சிடுறாங்க. அந்த மாதிரி எப்பயுமே பண்ணாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி. எடுத்த உடனே நம்ம அந்த ஆட்டு குடலை மட்டும் தனியாக எடுத்து ஒரு கடாயில் போட்டு தண்ணி ஊற்றிக்குங்க. சுடு தண்ணி இப்போ ஊற்றவே தேவையில்ல, நான் சொல்கிறேன் லாஸ்ட்டாக எப்போ ஊற்றணுன்னு. அதை எடுத்து ஃபஸ்ட்டு குடல் க்ளீனிங் ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த குச்சி எடுத்து அப்படியே வச்சு நீங்கள் அப்படியே தள்ளிட்டே வந்தீங்கன்னா ஒரு பக்கம் அடுத்த சைடு வந்து வெளியில் வரும். இது நீங்கள் அப்படியே பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஃபுல்லாக அது உள்ளே இருக்கிற டஸ்ட்டு, அந்த சாணம், அந்த அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். பாருங்கள், பாருங்கள் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் இன்னொரு டைம் எப்படின்றது காமிக்கிறேன் பாருங்கள். வெளிப்பக்கம் அந்த குச்சியை வந்து வெளிப்பக்கம் வைக்கணும். நல்லா பாருங்கள், வெளிப்பக்கம் வச்சு அப்படியே கொஞ்சம் முள்ள மூவ் பண்ணிங்கன்னா அது அப்படியே வலிக்கிட்டு உள்ளே போயிடும். போனீங்கன்னா அப்படியே தள்ளிட்டே வந்தீங்கன்னா வெளிப்பக்கம்ன்றது ரிட்டன் வெளியே வந்துடும். அந்த சைடு இருக்கிறது அப்படியே இழுத்தீங்கன்னா, ஃபுல்லாக இழுத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆகி இதை பாருங்கள், இந்த மாதிரி வெளியே வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற எல்லா குடலும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த போட்டியோட பை இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஒரு இலையிலையோ இல்லை ஒரு பாத்திரத்துலையோ நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி க்ளீன் பண்ணி அதை கட் பண்ணி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி நல்லா சுட சுட நல்லா கொதிக்க கொதிக்க காஞ்சிருக்கணும், அதான் மெயின். இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போடுங்க. போட்டுட்டு அப்போ சுடு தண்ணி ஊற்றுங்க. நல்லா சூடாக இருக்கணும் தண்ணி, அதான் மெயின். சுடு தண்ணியில் ஊற்றின உடனே அது நல்லா வந்து விரைச்சிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இங்கே பாருங்க, நல்லா விரைச்சிச்சு. இப்போது அந்த பீஸை நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து இங்கே பாருங்கள், ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். ஸ்பூன்லேயோ இல்லை கையிலையோ அங்கே பாருங்கள், அது அப்படியே நம்ம தோல் உரிச்சோன்னா அழகாக வந்துடும். இது வந்து நமக்கு தேவையில்லை. நிறைய பேர் இதோடயே செய்கிறாங்க. ஆக்சுவலாக இது செய்யக்கூடாது. இது வந்து கொஞ்சம் வெகுட்டலாக இருக்கும் செய்கிறப்ப. இதை க்ளீன் பண்ணிங்கன்னா போட்டியோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பாருங்கள், அப்படியே எடுத்து சும்மா வச்சு ஒரு பட்டையான ஸ்பூனை வச்சு அப்படியே நம்ம தீட்டினா போதும். சுடு தண்ணியில் ஆல்ரெடி நல்லா அது முக்கி இருக்கிறதால நல்லா வந்துடும் உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
போட்டி வாங்கினாலே இது பெரிய கஷ்டம், இது எப்படி க்ளீன் பண்ண போகிறோன்றது பெரிய டாஸ்க் எல்லாருக்கும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸில் நீங்கள் அழகாக வீட்லேயே க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நீங்கள் வாங்கின உடனே சுடு தண்ணியில் போடாமல் ஃபஸ்ட்டு போட்டி ஃபுல்லாக திருப்பிடணும். குச்சியை வச்சு திருப்பிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே க்ளீனாக வந்துடும். எல்லாரும் நம்ம மட்டன் மட்டன் சொல்லிட்டு பசங்களுக்கு மட்டனே பழக்கப்படுத்திட்டோம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. மட்டனோட ஆர்கன்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரத்தம், போட்டி, தலைக்கறி, அப்புறம் மண்ணீரல், சுவரொட்டின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நீங்கள் தனித்தனி பார்ட்டாக இருக்குது. மட்டனில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம நிறைய வந்து மட்டன்லேயே சாப்பிட்டுட்டு குழந்தைங்களுக்கு அதையே பழக்கப்படுத்திடுறோம். நீங்கள் இந்த மாதிரி மட்டனில் வேறு ஐட்டம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இடுப்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து போட்டி. இப்போ க்ளீன் பண்ண போட்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு எப்படி உங்கள் சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் அந்த போட்டியெல்லாம் ஒன்றா அடுக்கி துண்டு துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி அதை நல்லா ஒரு 4-5 டைம் நல்லா கடாயில் போட்டு நல்லா அலசிக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நல்லா அலசுங்க. அலசுனீங்கனாலே உங்களுக்கு பாதி க்ளீன் ஆகின மாதிரி நல்லா ஸ்மெல் வராது. இப்போ பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ஒரு 4 டைம் அலசியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம அலசுகிற தண்ணி நல்லா பளிச்சுன்னு தெரிகிற அளவுக்கு நல்லா அலசி எடுத்துட்டிங்கன்னா க்ளீன் பண்ண போட்டி ரெடி. பாருங்கள், க்ளீன் பண்ணியாச்சு. இதுலேயே நான் போட்டி குழம்பு எப்படி செஞ்சுருக்கோன்றது போட்டிருக்கேன், அதை பாருங்கள். எப்பவுமே நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. பாய்.